லாஸ்டா நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல டபிள்யூ டபிள்யூல நடந்த சம்பவங்களோட தொகுப்பை பார்த்தோம். அந்த வீடியோல நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல தான் டபிள்யூ டபிள்யூல ஆட்டிடியூட் ஈரா பிறந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஆட்டிடியூட் ஈரா டபிள்யூ டபிள்யூல பிறந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தான் இந்த ஆட்டிடியூட் ஈரா இன்னும் பயங்கரமா பிரபலமாகி ரெஸ்லிங்கை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போச்சுது. இந்த வருஷத்துல அண்டர்டேக்கருக்கும் கேனுக்குமான லெஜெண்டரி ரைவல்ரி நடந்துச்சு. லெஜெண்டரி ரெஸ்லரான ராக்கோட எழுச்சி, ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினும் வின்ஸ் மெக்மேனும் பண்ணின அமர்க்கலமான ஸ்டோரி லைன்ஸ், அது மட்டும் இல்லாம டி ஜெனரேஷனோட வளர்ச்சி, லெஜெண்டரி பாக்ஸரான மைக் டைசன் டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததுன்னு ஏகப்பட்ட ஐகானிக்கான மூமெண்ட்ஸ் எல்லாம் நடந்தது இந்த நைன்டீன் நைன்டி எயிட்ல தான். இன்னைக்கு நாம இந்த வீடியோல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல டபிள்யூ டபிள்யூல நடந்த லெஜெண்டரி சம்பவங்களோட தொகுப்பை தான் பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ. ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மூவி பார்க்குற மாதிரியான ஒரு எக்ஸலண்டான அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ மறக்காம கையில ஸ்நாக்ஸ் இல்லைன்னா ஃபுட் எடுத்துட்டு ரிலாக்ஸா உட்காந்து மொத்த வீடியோவையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம வீடியோவை ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம wrestling கமெண்ட்ரி சேனலை பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸையும் ஆன் பண்ணி வச்சுட்டு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நடந்த இன்ஃபேமஸான மான்ட்ரியல் ஸ்க்ரூ ஜாப் சம்பவத்தினால பிரெட் ஹார்ட் டபிள்யூ டபிள்யூஆல கொடூரமா ஏமாற்றப்பட்டு டபிள்யூ டபிள்யூ வெறுத்து அங்க இருக்க பிடிக்காம டபிள்யூ சி டபிள்யூல போய் ஜாயின் பண்ணிடுறாரு. பிரெட் ஹார்ட் போனதும் மொத்த ஹார்ட் ஃபவுண்டேஷன் மெம்பர்ஸும் டபிள்யூ டபிள்யூ விட்டு வெளியே போறாங்க. ஆனா பிரெட் ஹார்ட்டோட ஓன் உடன் பிறந்த சகோதரரான ஓவன் ஹார்ட் மட்டும் டபிள்யூ டபிள்யூலே மாட்டிக்கிட்டாரு. அதுக்கு காரணம் ஓவன் ஹார்ட்டோட கான்ட்ராக்ட்ல இருக்கிற ஒரு கண்டிஷனை காமிச்சு வின்ஸ் மெக்மேன் வற்புறுத்தி ஓவன் ஹார்ட்டை டபிள்யூ டபிள்யூலே இருக்க வச்சுட்டாரு. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருஷத்தோட ராயல் ரம்பிள் பேப்பர்வியூ நடந்துச்சு. ராயல் ரம்பிள் பேப்பர்வியூல ராக் அவரோட இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணாரு. அன்னைக்கு மெயின் இவெண்ட்ல அண்டர்டேக்கரும் சான் மைக்கேல்ஸும் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்கான ஒரு கேஸ்கெட் மேட்ச்ல ரெசில் பண்ணாங்க. மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது எல்லாருக்குமே அண்டர்டேக்கர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. ஆனா யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல அண்டர்டேக்கரோட பிரதரான கேன் வந்து அண்டர்டேக்கரை டிஸ்ட்ராக்ட் பண்ணது மூலமா சான் மைக்கேல்ஸ் ஜெயிக்கிற மாதிரி பண்ணிடுவாரு. கேன் அதோட நிக்காம கொடூரமான முறையில அண்டர்டேக்கரை அந்த சவப்பெட்டியில அடைச்சி என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல வச்சு பெட்ரோல் ஊத்தி அண்டர்டேக்கரை கொளுத்தி விட்டுருவாரு. எல்லாருமே அப்போ அண்டர்டேக்கர் உண்மையிலேயே இறந்துட்டாரு அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா அந்த மேட்ச்ல இன்னொரு சோகமான சம்பவமும் நடந்துச்சு. அது என்ன அப்படின்னா மேட்சோட ஒரு ஸ்பாட்ல அண்டர்டேக்கர் ரிங்குக்கு உள்ளாடி இருந்து சான் மைக்கேல்ஸ் தூக்கி ஒரு பேக் பாடி டிராப்பை போடுவாரு. சான் மைக்கேல்ஸோட முதுகு பகுதி கொடூரமா அந்த கேஸ்கேட்டோட எட்ஜஸ்ல போய் மோதும். இதுல அவருக்கு முதுகுல உண்மையான கொடூரமான ஒரு இன்ஜுரியும் ஏற்பட்டுச்சு. இந்த ஒரு இன்ஜுரி அவரோட முதுகெலும்ப பயங்கரமா பாதிச்சதுனால அவரால் அதுக்கப்புறமா ரெசில் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. சோ அந்த வருஷத்தோட ரெசில்மேனியா வரைக்கும் சான் மைக்கேல்ஸ் எந்த ஒரு மேட்ச்லயுமே ரெசில் பண்ணாம ஜஸ்ட் ப்ரோமோ செக்மெண்ட்ஸை மட்டும் பண்ணிட்டு இருந்தாரு. அன்னைக்கு நடந்த தேர்ட்டி மேன் ராயல் ரம்பிள் மேட்சை ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் தான் வின் பண்ணிருப்பாரு. மேட்ச்ல பல பேரை எலிமினேட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபைனலா ராக்கையும் எலிமினேட் பண்ணி ராயல் ரம்பிள் மேட்சை வின் பண்ணி ரெசல்மேனியா மெயின் இவெண்ட்டையும் கைவசப்படுத்தினாரு ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின். ஆனா ஸ்டோன் கோல்டு ராயல் ரம்பிள வின் பண்ணது ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு விருப்பமே இல்லை. அது யாரோ அப்படின்னா வின்ஸ் மெக்மேன் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வீடியோல நம்ம பார்த்த மாதிரி அந்த வருஷத்துல stone gold Steve Austin wins மெக்மேனுக்கு ஸ்டன்னர்லாம் போட்டு புரட்டி எடுத்து எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாகி இருப்பாரு. ஸோ இந்த டைம்ல வின்ஸ் மெக்மேன் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை ரொம்பவே வெறுத்தாரு. ஸ்டோன் கோல்டு வின் பண்ணி ரெசல்மேனியால மெயின் இவெண்ட் பண்றத வின்ஸ் மெக்மேன் விரும்பவே இல்லை. ராயல் ரம்பிளுக்கு அப்புறம் நடந்த ஒரு ராய் எபிசோட்ல டபிள்யூ டபிள்யூ மைக் டைசனையே கொண்டு வந்துட்டாங்க. மைக் டைசனும் ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினும் ரிங்ல இருப்பாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசும்போது ஒரு கைகலப்பு ஏற்பட்டு ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் மைக் டைசனை பார்த்து மிடில் ஃபிங்கரே காமிச்சிருவாரு. பதிலுக்கு மைக் டைசனும் ஸ்டோன் கோல்டை தள்ள ரெண்டு பேரும் பயங்கரமா பிரால் பண்ணுவாங்க. டபிள்யூ டபிள்யூட ரா வரலாற்றுல நடந்ததுலேயே ஒரு ஐகானிக்கான செக்மெண்டா இது அமைஞ்சிருந்தது. ஆனா அதுக்கப்புறமா வின்ஸ் மெக்மேன் ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு விஷயத்தை அறிவிப்பாரு. அது என்ன அப்படின்னா, நடக்க போற ரெசல்மேனியா மெயின் இவெண்ட் மேட்ச்ல கெஸ்ட் ரெஃபரியா இருக்க போறது பேடஸ்ட் மேன் ஆன் the பிளானட்டான iron Mike Tyson அப்படின்னு சொல்லுவாரு. இது பாக்ஸிங் ரசிகர்கள் உட்பட பலவிதமான ஜெனரல் ஆடியன்ஸோட பார்வையையும் டபிள்யூ டபிள்யூ மேல திருப்பிச்சு. இதனால டபிள்யூ டபிள்யூட வியூவர்ஷிப்பும் பயங்கரமா எகிரிச்சு. இந்த மொமெண்டத்தை பயன்படுத்தி டபிள்யூ டபிள்யூ அடுத்ததா நடக்க இருந்த நோவே அவுட் அப்படிங்கிற பேப்பர் வியூவை இன்னும் பிரமாதமா நடத்தினாங்க. இந்த பேப்பர் வியூவோட போஸ்டர்ல கேனோட ரெட் கலர் மாஸ்க வச்சிருந்தாங்க. இது ரசிகர்களுக்கு இன்னும் அதிகமான ஆர்வத்தை ஏற்படுத்துச்சு. நோவே அவுட் பேப்பர் வியூல can வேடரை சண்டை போட்டிருப்பாரு. இன்னும் ஒரு சில மேட்ச் நடந்துச்சு. அந்த பேப்பர் வியூவோட மெயின் இவெண்ட்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட டீமும் ட்ரிபிள் ஹெச்சோட டீமும் பயங்கரமான ஒரு மல்டிமேன் டாக் டீம் மேட்ச்ல ரெசில் பண்ணாங்க. மேட்சோட எண்டிங்ல ஸ்டோன் கோல்டு வின் பண்ணாரு. ஆனா ரெய்னிங் டபிள்யூ டபிள்யூ சாம்பியனா இருந்த ஷான் மைக்கேல்ஸால அந்த பேப்பர் வியூல பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அதுக்கு காரணம் அவருக்கு இருந்த அந்த நிஜமான பேக் இன்ஜுரி தான். முதுகுல ஏற்பட்ட இன்ஜுரினால ஏற்பட்ட கடுமையான வலியும் ரெஸ்லிங் பண்ண முடியல அப்படிங்கிற வருத்தமும் ஷான் மைக்கேல்ஸை நிஜ வாழ்க்கையில இன்னும் அதிகமா பாதிச்சுது. அவர் ரியல் லைஃப்ல பலவிதமான போதை மாத்திரைகளை எல்லாம் எடுத்து ரொம்பவே மோசமான ஒரு சுச்சுவேஷனுக்கு போயிட்டு இருந்தாரு. ஆனா ஷான் மைக்கேல்ஸ் இந்த மாதிரி கீழே போயிட்டு இருந்த டைம்ல அவரோட நண்பரான ட்ரிபிள் ஹெச் டபிள்யூ டபிள்யூல பயங்கரமா எழும்பி பிரபலமாக ஆரம்பிச்சாரு. அதுக்கு காரணம் அவரு டி ஜெனரேஷன் எக்ஸ் அழைக்கப்பட்ட டிஎக்ஸ் டீமோட சூப்பரான ப்ரோமோஸ் எல்லாம் கட் பண்ணாரு. அது மட்டும் இல்லாம ட்ரிபிள் ஹெச் ஓவன் ஹார்ட்டை தோக்கடிச்சு அவரோட யூரோப்பியன் சாம்பியன்ஷிப்பை திரும்பவும் வின் பண்ணி வேற லெவல் சம்பவங்களை பண்ணிட்டு இருந்தாரு. இதே பேப்பர்ல நடந்த இன்னொரு டாக் டீம் மேட்ச்ல நியூ ஏஜ் அவுட்லாஸ் கேக்டஸ் ஜாக்கையும் செயின்சா சார்லியும் எதிர்த்து ஒரு மேட்ச்ல ரெசில் பண்ணிருப்பாங்க. மேட்ச்ல வின் பண்ணதுக்கு அப்புறமா நியூ ஏஜ் அவுட்லாஸ் அவங்களோட ஆப்போனன்ஸை ஒரு பெரிய குப்பை தொட்டியில போட்டு என்ட்ரன்ஸ் ஸ்டேஜ்ல இருந்து கீழே தள்ளி விட்டுருப்பாங்க. இதுவும் டபிள்யூ டபிள்யூல அதிகமா பார்க்கப்பட்ட ரொம்பவே மறக்க முடியாத ஒரு ஐகானிக்கான நைன்டி செக்மெண்டா இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அடுத்ததா அந்த வருஷத்தோட ரெசல்மேனியா பதினாலும் நடந்துச்சு. ரெசல்மேனியா பதினாலோட செமி மெயின் இவெண்ட்ல பிரதர்ஸான அண்டர்டேக்கரும் கேனும் ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து ரெசில் பண்ணாங்க. அண்டர்டேக்கர் கேனை தோக்கடிச்சது மூலமா ஏழுக்கு ஜீரோங்கிற அவரோட ரெசல்மேனியா ஸ்ட்ரீக் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணாரு. ரெசல்மேனியா பதினாலோட மெயின் ஈவெண்ட் டபிள்யூ டபிள்யூ எஃப் சாம்பியன்ஷிப்கான ஒரு மேட்ச் தான். இந்த மேட்ச்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினும் சான் மைக்கேல்ஸும் ரெசில் பண்றாங்க.
மேட்சோட கெஸ்ட் ரெஃபரியா மைக் டைசன் இருந்தாரு. என்னதான் பலவிதமான பிரச்சனைகளும் இன்ஜுரிஸும் இருந்திருந்தாலும் சான் மைக்கேல்ஸ் அன்னைக்கு எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டு கஷ்டப்பட்டு பயங்கரமான வலியோட அந்த மேட்ச்ல வந்து ரெசில் பண்ணாரு. அதுக்காகவே அவரை எல்லாரும் பயங்கரமா பாராட்டினாங்க. ஆரம்பத்துல எல்லாரும் மைக் டைசன் ஸ்டோன் கோல்டை எதிர்ப்பார் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மேட்ச்ல பயங்கரமான ட்விஸ்ட் இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா மைக் டைசன் சான் மைக்கேல்ஸ் அடிச்சிருவாரு. அதுக்கப்புறமா ஸ்டோன் கோல்டு சூப்பரான ஒரு ஸ்டன்னரை போட்டு மேட்சை வின் பண்ணது மூலமா அவரோட முதல் டபிள்யூ டபிள்யூ எஃப் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணாரு. ஸ்டோன் கோல்டு டைட்டில வின் பண்ணதும் ஜிம்ராஸ் கமெண்ட்ரியில இருந்து the Austin era has begun அப்படின்னு சொல்லுவாரு. அதுல இருந்து ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட ஈரா டபிள்யூ டபிள்யூல ஆரம்பிச்சது. ரெசல்மேனியா பதினாலுக்கு அப்புறமா சான் மைக்கேல்ஸ் டபிள்யூ டபிள்யூ இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரு. சான் மைக்கேல்ஸ் இல்லாத டைம்ல ட்ரிபிள் ஹெச் டிஎக்ஸோட லீடரா மாதிரி டிஎக்ஸா ஒரு பேபி ஃபேஸ் ஃபேக்ஷனா மாத்திருப்பாரு. Vince McMahon Stone Cold Steve Austin கிட்ட நீ பேசாம என் கூட சேர்ந்து என்னோட ஆளா மாறிடுன்னு பேசி கன்வின்ஸ் பண்ண பாப்பாரு. ஆனா ஸ்டோன் கோல்டு வின்ஸ் மெக்மேனுக்கே ஸ்டன்னர் போட்டு அவங்களோட ரைவல்ரியை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முழுக்க திரும்பவும் வின்ஸ் மெக்மேனும் ஸ்டோன் கோல்டும் அவங்களோட ஸ்டோரி லைனை கண்டினியூ பண்ணாங்க. இந்த டைம்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் ரொம்பவே பிரபலமாகிட்டாரு. எந்த அளவுக்கு அப்படின்னா ரெஸ்லிங்கை பார்க்க வர எல்லாருமே ஆஸ்டின் த்ரீ சிக்ஸ்டீன் அப்படிங்கிற அந்த டி ஷர்ட்டை போட்டிருப்பாங்க. அவரோட என்ட்ரன்ஸ் தீம்ல அந்த கண்ணாடி உடையிற சவுண்டு கேட்டதும் எல்லாருமே பயங்கரமா கத்துவாங்க. பயங்கரமான ஒரு கிரேஸ்ல ரசிகர்கள் எல்லாம் பைத்தியமாகிற அளவுக்கு ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் ரொம்பவே டபிள்யூ டபிள்யூல பிரபலமாகி இருந்தாரு. இதே டைம்ல ராக் அவரோட டீம் லீடரா இருந்த ஃபரூக் அட்டாக் பண்ணிட்டு நேஷன் ஆஃப் டாமினேஷன் டீமோட லீடரா அவரும் மாறிடுவாரு. ராக் அவரோட ஸ்டைல்ல பயங்கரமான ப்ரோமோஸ் எல்லாம் கட் பண்ணி அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. ஸ்டோன் கோல்டுக்கு போட்டி அந்த டைம்ல இன்னொரு ரெஸ்லரும் ஈக்குவலா ரசிகர் பலத்தோட பயங்கரமா வளர்ந்தாரு. இந்த டைம்ல can Undertaker கூட சண்டை போடாம அவரோட பார்வையை வேடர் பக்கம் திரும்பி வேடர் கூட ஒரு ஸ்டோரி லைன் பண்ணிட்டு இருப்பாரு. அண்டர்டேக்கர் பார்த்தோம்னா அவரோட டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை திரும்பவும் வின் பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில எப்படா டபிள்யூ டபிள்யூ டைட்டில் மேட்ச் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாரு. இதே டைம்ல வின்ஸ் மெக்மேன் எப்படியாவது ஸ்டோன் கோல்டோட டைட்டில் எடுத்துடணும் அப்படின்னு பலவிதமான திட்டங்களை போடுவாரு. ஆனா எல்லாத்தையும் தோக்கடிச்சு ஸ்டோன் கோல்டு தொடர்ந்து சாம்பியனாவே இருந்துட்டு இருப்பாரு. சோ வின்ஸ் மெக்மேன் அவரோட பிளான் பி ஆக்டிவேட் பண்ணாரு. வின்ஸ் மெக்மேனோட பிளான் பி யாரு அப்படின்னா கேன். அந்த வருஷத்தோட கிங் ஆஃப் the ring பேப்பர்வியூல கேனும் stone gold Steve ஆஸ்டினும் ஒரு ஃபர்ஸ்ட் பிளட் மேட்ச்ல ரெசில் பண்ற மாதிரி வின்ஸ் மெக்மேன் செட்டப் பண்ணிடுவாரு. ஃபர்ஸ்ட் பிளட் மேட்சோட விதிமுறை என்ன அப்படின்னா மேட்சுக்கு நடுவுல எந்த ஒரு ரெஸ்லருக்கு முதல்ல ரத்தம் வருதோ அவர் தான் வின்னரா அறிவிக்கப்படுவாரு. ஆனா கேன் தான் சிவப்பு கலர் மாஸ்கும் சிவப்பு கலர் காஸ்டியூமும் போட்டிருப்பாரு. அவருக்கு ரத்தம் வந்தாலும் வெளியே தெரியாது. இந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமான விஷயத்தை வின்ஸ் மெக்மேன் பண்ணி மேட்ச்ல கேனை வின் பண்ண வச்சிருவாரு. சோ can பார்த்தோன்னா அன்னைக்கு டபிள்யூ டபிள்யூ டைட்டில வின் பண்ணிருப்பாரு. என்னதான் கேன் அன்னைக்கு டபிள்யூ டபிள்யூ டைட்டில வின் பண்ணியிருந்தாலும் அன்னைக்கு எல்லாருமே பேசினது வேற ஒரு மேட்சை பத்தி தான். அது எந்த மேட்ச் அப்படின்னா அண்டர்டேக்கருக்கும் மிக்ஃபோலிக்கும் நடுவுல நடந்த ஹெல் இன் எ செல் மேட்ச் தான். இந்த மேட்ச்ல மிக்ஃபோலி அண்டர்டேக்கர் பதினாறு அடி உயரத்துல இருக்கிற ஹெல் இன் எ செல் கேஜ்ல இருந்து கீழ இருந்து அனௌன்ஸ் டேபிள் மேல தள்ளி விட்டுருப்பாரு. அந்த ஸ்பாட்ல இருந்து மிக்ஃபோலி உயிர் பிழைச்சதே மிகப்பெரிய அதிசயம்னு டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஸ்பாட் அன்னைக்கு அந்த மேட்ச்ல நடந்ததுனால எல்லாருமே அண்டர்டேக்கரோட மேட்சை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்த வாரத்திலேயே ரொம்பவே ஷாக்கிங்கான இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. ரா எபிசோடுக்கு வந்த ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் எனக்கு இம்மீடியட்டா ஒரு மேட்ச் வேணும்னு கேட்பாரு. அதுக்கு டபிள்யூ டபிள்யூ ஓகே சொல்லிட்டாங்க. மெயின் ஈவென்ட்ல கேனும் ஸ்டோன் கோல்டு ரெசில் பண்றாங்க. ஸ்டோன் கோல்டு ஈஸியா கேனை தோக்கடிச்சு திரும்பவும் டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை ரீகெயின் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறமா கேனும் மிக்ஃபோலியும் டேக் டீம் ஆயிட்டாங்க. அதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேருக்குமே காமனா இருந்த ஒரு எதிரி அண்டர்டேக்கர். ஸோ கேனும் மிக்ஃபோலியும் அவங்களுக்குள்ள பேசி நம்ம ரெண்டு பேரும் டேக் டீம் ஆகலாம்னு முடிவு பண்ணி டேக் டீம் ஆனது மட்டும் இல்லாம டபிள்யூ டபிள்யூட வேர்ல்டு டேக் டீம் சாம்பியன்ஷிப்பையும் வின் பண்ணிகளுக்கெல்லாம் இருந்த ஒரு மிகப்பெரிய டவுட் அண்டர்டேக்கரையும் ஸ்டோன் கோல்டையும் தோக்கடிச்சு அந்த டைட்டிலை யாருடா எடுக்க போறா அப்படிங்கிறது தான். என்னதான் ஸ்டோன் கோல்டு அண்டர்டேக்கரும் டீமா இருந்தாலும் டபிள்யூ டபிள்யூ ஒரு பெரிய ட்விஸ்ட்டை வச்சாங்க. அது என்ன அப்படின்னா ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினோட டபிள்யூ டபிள்யூ டைட்டிலுக்கான அடுத்த ஆப்பனண்ட் யார் அப்படின்னா அண்டர்டேக்கர் அப்படிங்கிறது தான். ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் இப்போ அவரோட ஓன் டீம் மெம்பரையும் அவரோட ஓன் டேக் டீம் பார்ட்னரையும் சம்மர் ஸ்லாம்ல டபிள்யூ டபிள்யூ டைட்டிலுக்காக ரெசில் பண்ணணும். இது ரொம்பவே பெரிய ட்விஸ்டா அந்த டைம்ல பார்க்கப்பட்டுச்சு. ஸோ அந்த சம்மர் ஸ்லாம் பேப்பர் வியூவும் வந்துச்சு. சம்மர் ஸ்லாம் டபிள்யூ டபிள்யூ ரெசல்மேனியாவுக்கு ஈக்குவலான ஒரு பெரிய பேப்பர் வியூவா நடத்தினாங்க. பேப்பர் வியூவை ஓப்பன் பண்ணி வச்சதே பிராக் லெஸ்னரோட மனைவியான சேபல் தான். இந்த சம்மர் ஸ்லாம் பேப்பர் வியூல நடந்த மிக முக்கியமான மேட்ச் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் ராக்குக்கும் நடுவில் நடந்த இன்டர் கண்டல் சாம்பியன்ஷிப்கான லேடர் மேட்ச் தான். என்னதான் இந்த மேட்ச்ல ராக் தோத்து ட்ரிபிள் ஹெச் வின் பண்ணியிருந்தாலும் ரசிகர்கள் எல்லாரும் அன்னைக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்ணது ராக். மேட்ச்லயும் சரி, பேக் ஸ்டேஜ்ல கட் பண்ண ப்ரோமோலயும் சரி, ராக் பேசும்போது எல்லாம் ரசிகர்கள் பயங்கரமா கத்தி ராக்கை கொண்டாடி தள்ளுனாங்க. சரியா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினுக்கும் இதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துதான் அவர் மிகவும் பிரபலமானாரு. இப்ப இதே மாதிரியான ஒரு சம்பவம் ராக்குக்கு நடக்குது. ராக் டபிள்யூ டபிள்யூல அடுத்த மிகப்பெரிய ஒரு ரெஸ்லரா மாறுறாரு. இன்னும் சொல்ல போனா ராக்கும் ஸ்டோன் கோல்டும் ஈக்குவல் தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ராக் ரொம்பவே பிரபலமாகிறாரு. இதுக்கப்புறமா அந்த சம்மர் ஸ்லாம் பேப்பரியோட மெயின் ஈவென்ட்ல அண்டர்டேக்கரும் ஸ்டோன் கோல்டும் டபிள்யூ டபிள்யூ எஃப் டைட்டிலுக்காக ரெசில் பண்றாங்க. இந்த மேட்சோட ஸ்டோரி லைன் சூப்பரா இருந்துச்சு. அது என்ன அப்படின்னா கேன் அண்டர்டேக்கருக்கு உதவி பண்ண வாரேன்னு அண்டர்டேக்கர்கிட்ட சொல்லுவாரு. ஆனா அண்டர்டேக்கர் இல்ல நான் தனியா பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா மேட்ச்ல அண்டர்டேக்கரால ஜெயிக்க முடியாம தோத்து போயிருவாரு. ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் அவரோட டைட்டில ரிட்டைன் பண்ணிடுவாரு. அதுக்கு அடுத்த ஒரு சில வாரங்கள்ல கேனும் அண்டர்டேக்கரும் டேக் டீமா ஜாயின் பண்ணிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வேலை பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க டீமுக்கு ஒரு பேரை சொன்னாங்க. அதுதான் பிரதர்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு லெஜெண்டரி நேம். பிரதர்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனை தெரியாத டபிள்யூ டபிள்யூ ரசிகர்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரபலமான மிக கொடூரமான டேக் டீம் தான் இது. பிரதர்ஸ் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனோட முதல் மேட்சே ஒரு ஹேண்டிகேப் மேட்ச் தான். ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை அண்டர்டேக்கரும் கேனும் எதிர்த்து ரெசில் பண்றாங்க. ஸ்டோன் கோல்டு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு தவியா தவிக்கிறாரு. அடுத்ததா டபிள்யூ டபிள்யூ பிரேக் டவுன் அப்படிங்கிற ஒரு பேப்பர் வியூ ப்ரோக்ராம நடத்துறாங்க. இந்த பேப்பர் வியூல ஒரு நம்பர் ஒன் கண்டெண்டர்ஷிப்கான மேட்ச் நடக்குது. அதுல ராக், போலி, கென் சாம்ராக் மூணு பேரும் ஒரு கேஜ் மேட்ச்ல ரெசில் பண்றாங்க. வின் பண்றவங்களுக்கு டபிள்யூ டபிள்யூ டைட்டிலுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அப்படின்னு டபிள்யூ டபிள்யூ சொன்னாங்க. இந்த மேட்ச்ல வின் பண்ணி புதிய நம்பர் ஒன் கண்டெண்டரா மாறினது யாரு அப்படின்னா ராக் தான். அதே பிரேக் டவுன் பேப்பரியோட மெயின் ஈவென்ட்ல ஒரு ட்ரிபிள் த்ரெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்குது. மேட்ச்ல அண்டர்டேக்கர், can, stone gold மூணு பேரும் ரெசில் பண்றாங்க. ஆனா மேட்சோட எண்டிங்ல மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அது எதனால அப்படின்னா அண்டர்டேக்கரும் கேனும் ஒரே டைம்ல ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை பின் பண்றாங்க. ரெஃப்ரி ஒன் டூ த்ரீ அடிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரே டைம்ல பின் பண்ணதுனால இப்ப யாரு வின்னர் அப்படிங்கறத சொல்றதுல ஒரு மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டுச்சு. இதுக்கு அப்புறமா தான் தரமான சிறப்பான சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. உண்மையிலேயே டபிள்யூ டபிள்யூ டைட்டில் யாரு தான் வின் பண்ண அப்படிங்கறத சொல்றதுக்காக வின்ஸ் மெக்மேன் ரால ஒரு செக்மெண்ட்டை வச்சிருப்பாரு. அவர் பேசிட்டு இருக்கும்போதே ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் ஒரு பியர் ட்ரக்கை எடுத்துட்டு வந்து வின்ஸ் மெக்மேனை போட்டு பயங்கரமா அடிச்சிருப்பாரு. உடனே பாத்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் வந்து வின்ஸ் மெக்மேனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிருவாங்க. அதுக்கப்புறமா வின்ஸ் மெக்மேன் இந்த டைட்டில் அண்டர்டேக்கருக்கும் கிடையாது, கேனுக்கும் கிடையாது. இதை நான் இப்போ வெக்கேட் பண்றேன், புதுசா இன்னொருத்தர் வின் பண்ணி தான் சாம்பியன் ஆக முடியும் அப்படின்னு அறிவிச்சிருவாரு. இதை கேட்டு கடுப்பான அண்டர்டேக்கரும் கேனும் ஒன்னா இணைஞ்சு வின்ஸ் மெக்மேனோட காலை உடைக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. கால் உடைஞ்ச நிலையில வின்ஸ் மெக்மேன் ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடப்பாரு. அடுத்ததா டபிள்யூ டபிள்யூட ஜட்ஜ்மெண்ட் டே பேப்பர்வியூ வந்துச்சு. ஜட்ஜ்மெண்ட் டே பேப்பர்வியூட மெயின் ஈவெண்ட்ல டபிள்யூ டபிள்யூ சாம்பியன்ஷிப்கான மேட்ச் நடக்குது. Can Undertaker ரெசில் பண்றாங்க. மேட்சோட கெஸ்ட் ரெஃபரி யார் அப்படின்னா stone gold Steve Austin. Vince McMahon என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த மேட்ச்ல stone cold Steve Austin one two three pin பண்ணி ஒரு ஆளை வின்னரா அறிவிக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்டோன் கோல்ட் டபிள்யூ டபிள்யூல இருந்து ஃபயர் பண்ணி வெளியே அனுப்பப்படுவாரு. ஆனா இது எதையுமே காதுல போட்டுக்காத ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டின் கேனையும் அண்டர்டேக்கரையும் போட்டு பொளந்து கட்டிட்டு மேட்ச்ல தான் தான் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா போயிருவாரு. இதுல கடுப்பான வின்ஸ் மெக்மேன் ஸ்பாட்லயே ஸ்டோன் கோல்டு ஸ்டீவ் ஆஸ்டினை ஃபயர் பண்ணி டபிள்யூ டபிள்யூல இருந்து தூக்கிடுவாரு. இதுல கடுப்பான ஸ்டோன் கோல்டு அதுக்கு அடுத்த வாரம் நடந்த ஒரு செக்மெண்ட்ல துப்பாக்கியை எல்லாம் காமிச்சு வின்ஸ் மெக்மேனை பயமுறுத்தி வின்ஸ் மெக்மேன் ஸ்டேஜிலேயே பயந்து யூரின் போற மாதிரி எல்லாம் பண்ணிருப்பாரு. செம்ம காமெடியான செக்மெண்டா அது அமைஞ்சிருந்தது. அதுக்கு அடுத்த வாரம் நடந்த ப்ரோமோல ஸ்டோன் கோல்டு நான் திரும்பவும் டபிள்யூ டபிள்யூல ஹையர் பண்ணிட்டேன், எனக்கு புதுசா கான்ட்ராக்டை தந்து வின்ஸ் மெக்மேனோட பையனான ஷேன் மெக்மேன் என்ன வேலைக்கு எடுத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லுவாரு. இப்போ ஸ்டோன் கோல்டோட டார்கெட் திரும்பவும் டபிள்யூ டபிள்யூ டைட்டில வின் பண்றதுல இருந்துச்சு. இதே டைம்ல வின்ஸ் மெக்மேன் அவரோட புதிய கையாளா மிக்ஃபோலியை சூஸ் பண்ணி மிக்ஃபோலிக்கு உடஞ்சு போன ஒரு டபிள்யூ டபிள்யூ டைட்டில்ல ஹார்ட் கோர் அப்படிங்கிற லேபிள் லேபிளை ஒட்டி ஹார்ட் கோர் சாம்பியன்ஷிப்பை கொடுத்து மிக்ஃபோலியை first ever W W E hard core சாம்பியனா மாத்தி விட்டுருப்பாரு. அடுத்ததா நடந்தது சர்வைவர் சீரியஸ் பேப்பர் வியூ. இந்த பேப்பர் வியூல வேற லெவல் ட்விஸ்ட் எல்லாம் நிறைய இருந்துச்சு. பேப்பர் வியூ மொத்தமே டபிள்யூ டபிள்யூ ஒரு டோர்னமெண்டாவே நடத்திட்டாங்க. பேப்பர் வியூல ஏகப்பட்ட மேட்சஸ் நடக்கும். லீக் மேட்ச், செமிஃபைனல், அதுக்கப்புறமா ஒரு ஃபைனல். இந்த டோர்னமெண்ட்ல ராக், ஸ்டோன் கோல்டு, மிக்ஃபோலி, அண்டர்டேக்கர், Ken சாம்ராக்னு ஏகப்பட்ட லெஜெண்டரி ரெஸ்லர்ஸ் ரெசில் பண்றாங்க. டோர்னமெண்டோட ஃபைனல்ல ரெசில் பண்ணது ஸ்டோன் கோல்டும் மிக்ஃபோலியும் தான். இந்த டை ஃபைனலா டோர்னமெண்டோட ஃபைனல்ல டபிள்யூ டபிள்யூ டைட்டிலுக்காக ரெசில் பண்ணது ராக்கும் மிக்ஃபோலியும் தான். இந்த டைம்ல ராக் ரசிகர்களால அதிகமா விரும்பப்பட்ட ஒரு பேபி ஃபேஸா இருந்தாரு. ஆனா மேட்ச்க்கு எண்டிங்ல தான் அந்த சரியான ட்விஸ்ட் இருந்துச்சு. மிக்ஃபோலியை தோக்கடிக்கிறதுக்காக ராக் வின்ஸ் மெக்மேன் கூட சேர்ந்து வில்லனா மாறிடுவாரு. இந்த டைம்ல ராக்கோட கிமிக்கை W W E the corporate Rock அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாலிவுட் ராக்கை விட பிரமாதமா இருந்த ஒரு வில்லன் கிமிக் தான் ராக்கோட இந்த corporate Rock gimmick. Vince McMahon Shane மெக்மேனோட உதவி மூலமா ஹீலா மாறி டபிள்யூ டபிள்யூ சாம்பியனான ராக் எல்லாரும் இந்த கார்பரேட் சாம்பியன் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ராக் ஒரு வழியா டபிள்யூ டபிள்யூ சாம்பியன் ஆகிட்டாரு. இதுக்கப்புறமா கில்பர்க் டபிள்யூ டபிள்யூட புதிய லைட் ஹெவி சாம்பியனா மாறினாரு. பல சம்பவங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல நடந்த ஸ்டோரி லைன்ஸ்லயே உங்களுக்கு ஃபேவரட்டா இருந்தது எது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழோட வீடியோ பார்க்கல அப்படின்னா மறக்காம அந்த வீடியோவையும் பாருங்க. அடுத்ததா நாம இந்த சீரியஸை கண்டினியூ பண்ணோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.